எழுதுகிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியருக்கு எழுதும்போது நிருபத்தில் சொல்லுகிறார். மூன்றாவது அதிகாரத்தில் பன்னிரெண்டாவது வசனம், பதிமூன்றாவது வசனம், பதினான்காவது வசனத்தில் வாசிக்கப்படும் போது,
நான் அடைந்தாயிற்று
நான் அடைந்தாயிற்று அல்லது
அல்லது முற்றும் தேறினவன் ஆனேன் என்று
முற்றிலும் தேறினவன் ஆனேன் என்று நான் எண்ணாமல்
எண்ணாமல் கிறிஸ்து இயேசுவினால்
கிறிஸ்து இயேசுவினால்,
நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ,
பார்த்தீங்களா, நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ
அதை நான் பிடித்துக் கொள்ளும்படி
அதை நான் பிடித்து கொள்ளும்படி ஆசையாய் தொடர்கிறேன்.
ஆசையாய் தொடர்கிறேன் தொடர்கிறேன். சகோதரரே, அதை பிடித்துக் கொண்டேன் என்று நான் எண்ணுகிறதில்லை.
சகோதரரே, நான் அதை பிடித்து கொண்டேன் அல்லது பிடித்து விட்டேன் என்று எண்ணுகிறதில்லை.
ஒன்று செய்கிறேன், பின்னானவைகளை மறந்து பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி
ஒன்று செய்கிறேன். என்ன பண்றாரா? பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி
கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக
கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் நம்மை அழைத்திருக்கிறார் இல்லையா? பவுல் சொல்றார், என்னை அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக
பரம அழைப்பின் பந்தய பொருள் லக்கை நோக்கி தொடர்கிறேன்
லக்கை நோக்கி என்ன பண்ற?
தொடர்கிறேன்.
தொடர்கிறேன். ஆமென். இந்த மூன்று காரியத்தை பவுல் என்ன பண்றாருன்னா அங்க எழுதி வைத்திருக்கிறார். பிலிப்பியருக்கு, பிலிப்பு பட்டணத்திற்கு, அந்த சபைக்கு என்ன பண்றாரு? எழுதுகிறார். ஆமென். ஒன்று செய்கிறேன், நான் என்ன செய்யறேன்னா பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை என்ன பண்றேன்?
மறந்து முன்னானவைகளை நாடி நாடி.
நாடுகிறேன். ஆமென்.
ஆமென்.
பின்னானவைகளை மறந்துன்னு சொன்னா என்ன அர்த்தம்? பவுல் எப்பேற்பட்டவர், அவர் எப்படியாய் வாழ்ந்தார், அவருடைய வாழ்க்கையின் தத்துவங்கள் என்னென்னு நமக்கு புரிஞ்சால்தான் அந்த அவருடைய பின்னானவைகள் நமக்கு தெரியும். ஆமென்.
ஆமென்.
பவுலுடைய பின்னானவைகள் என்னன்னு சொன்னாக்கா இங்கே வாசிக்கிறோம். ஐ நான்காவது வசனத்தில், அதே அதிகாரத்தில் நான்காவது வசனம், ஐந்தாவது வசனம், ஆறாம்.
மாம்சத்தின் மேல் நம்பிக்கை வைக்க வேண்டும் வைக்க வேண்டுமானால்
அவருடைய பின்னானவைகள் எதுன்னு சொன்னாக்கா, மாம்சத்தின் மேலே நம்பிக்கை வைக்க வேண்டும் என்று சொன்னால் நானும் என்ன பண்ணுவேன்?
நானும் வைக்கலாம் வைக்கலாம்.
நம்பிக்கை வைக்கலாம்.
வேறொருவன் மாம்சத்தின் மேல் நம்பிக்கையா இருக்கலாம் நினைத்தால் நான் அதிகமாய் அப்படி செய்யலாம்.
ஆ ஆ
நான் எட்டாம் நாளில் விருத்த சேதனம் அடைந்தவன்.
பார்த்தீங்களா? மாம்சத்தின் மேலே கர்த்தருடைய மா அதாவது கர்த்தருடைய நியாயப்பிரமாணத்தின்படி நான் என்ன என்ன பண்ணிக்கிறேன்? என் மாம்சத்தில் செய்ய வேண்டிய காரியங்களை செய்திருக்கிறேன்.
செய்திருக்கிறேன்.
ஆமென்.
ஆமென்.
அந்த நம்பிக்கை நான் வைக்க வேண்டும் என்றால் நான் வைக்கலாம். ஆமென். ஐந்தாவது வசனத்தில் சொல்ற பாரு சொல்றாரு பாருங்க.
நான் எட்டாம் நாளில் விருத்த சேதனம் அடைந்தவன், இஸ்ரவேல் வம்சத்தான், பென்யமீன் கோத்திரத்தான், எபிரேயரில் பிறந்த எபிரேயன்.
ஆ ஆ ஆ அவனுடைய பிறப்பை குறித்து சொல்கிறார். ஆமென். நான் இந்த கோத்திரத்தில் தான் பிறந்தேன், நான் இந்த வம்சத்தில் தான் பிறந்தேன், இத்தனைக்கு நான் உயர்ந்த வம்சத்தான் தான், உயர்ந்தவன் தான், எபிரேயில் பிறந்த எபிரேயன் தான், நியாயப்பிரமாணத்தின்படி பரிசேயனா.
நியாயப்பிரமாண பரிசேயன், பக்தி வைராக்கியத்தின்படி
ஆமென். பக்தி வைராக்கியத்தின்படி.
சபையை துன்பப்படுத்தினவன்.
சரி, ஓகே. நியாய பிரமாணத்தின்படி நான் யாரு?
பரிசேயன்.
பரிசேயன். ஆமென்.
ஆமென்.
பரிசேயர்லாம் எப்படி இருப்பான்னா, தன்னைத்தானே எப்போது என்ன பண்ணிருப்பாங்க? சோதித்து கொண்டே இருப்பாங்க. தன்னைத்தானே என்ன பண்ணுவாங்க? சோதிப்பாங்க. தங்களுடைய சுய நீதியை என்ன பண்ணாங்கன்னா சோதித்து சோதித்து பார்ப்பாங்க. ஆமென். ஒன்பதாவது வசனத்துல சொல்லப்படுகிறது,
நான் கிறிஸ்துவை ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படிக்கும்
நான் கிறிஸ்துவை ஆதாயப்படுத்தி கொள்ளும்படிக்கும் நியாய பிரமாணத்தினால் வருகிற சுய நீதியை உடையவனாயிராமல் கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினாலே வருகிறதும் ஆ ஆ ஆ காணப்படும்படிக்கு. அங்க என்ன சொல்ல வர்றான்னு சொன்னா, நான் கிறிஸ்துவை ஆதாயப்படுத்தி கொள்ளும்படிக்கு நியாயப்பிரமாணத்தினால் வருகிற சுய நீதியை உடையவனாயிராமல்.
நீதியை நீதியை உடையவனாயிராமல் உடையவனாயிராமல்
அதுதான் ரொம்ப முக்கியம். பரிசேயன் எப்பவுமே என்ன பண்ணுவான்னா, தன்னுடைய சுய நீதியை என்ன பண்ணுவான்? பரிசோதித்து கொண்டே இருப்பான். ஆமென், ஹல்லேலூயா. மாம்சத்தின்படி நம்பிக்கை வைக்க வேண்டும் என்று சொன்னால் நான் வைக்கலாம். பவுல் சொல்றார், நான் வைக்கலாம். அதே போல நான் பரிசேயனா இருக்கிறேன், என் கோத்திரம் நல்ல கோத்திரம் தான், எபிரேயில் பிறந்தவன், நல்ல கோத்திரத்தில் பிறந்தவன் தான், நல்ல வம்சத்தில் பிறந்தவன் தான். நான் இதிலெல்லாம் என்னை உயர்த்தி கொள்ள வேண்டும் என்று சொன்னால் என் சுய நீதியை பார்த்தால் இவை எல்லாவற்றையும் நான் என்னவா இருக்கிறேன்? உயர்ந்தவனாய் இருக்கிறேன். ஏன்னா எப்பயுமே பரிசை என்ன பண்ணுவான்னா, தன்னுடைய சுய நீதியை யாரிடத்துல செக் பண்ணுவான்னா மற்றவரிடத்துல செக் பண்ணுவான். ஆமென். லூக்கா எழுதின சுவிசேஷத்தில் சொல்லப்படுகிறது, பதினெட்டாவது அதிகாரத்தில் ஒன்பதாவது வசனத்தில் வாசிக்கப்படு, ரெண்டு பேரும் ஜெபம் பண்ணும்படி ஜெபயா ஆ
அன்றியும் தங்களை நீதிமான்கள் என்று நம்பி மற்றவர்களை அற்பமாய் எண்ணின சிலரை குறித்து அவர் ஒரு ஒரு உவமையை சொன்னார்.
ஆ
இரண்டு மனுஷர் ஜெபம் பண்ணும்படி தேவாலயத்துக்கு போனார்கள்.
ஆ ஆ ஆ
ஒருவன் பரிசேயன், மற்றவன் ஆயக்காரன். பரிசேயன் நின்று, தேவனே,
நல்லா கவனிக்கிறீங்களா? பரிசேயன் எப்பவுமே தன்னுடைய சுய நீதியை செக் பண்றதுனால தேவனை நோக்கி சொல்றா, தேவனே நான் யாரு?
நான் பரிகாரர் பரிகாரர்
பரிகாரை போல பரிகாரரை போல இல்லை, அநியாயக்காரரை போல இல்லை, விபச்சாரக்காரரை போல மற்ற மனுஷரை போலவும் இல்லாததினாலே நான் என்ன பண்றேன்?
அநியாயக்காரர், விபச்சாரக்காரர் ஆகிய மற்ற மனுஷனைப் போலவும்
உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். ஆமென். அவனுடைய சுய சுய நீதி என்ன பண்ணுதுன்னா, யாரை பார்க்குது? உலகத்தை பார்க்குது. தேவனே, நான் யாரை பார்க்கல? நான் யாரை போல இல்லை, அநியாயக்காரரை போல இல்லை, நான் பரிகாரரை போல இல்லை, நான் விபச்சாரக்காரரை போல இல்லாததுனால நான் என்ன பண்றேன்?
அநியாயக்காரர், பரிகாரரை, விபச்சாரக்காரர்,
பார்த்தீங்களா? தன்னுடைய சுய நீதியை எடுத்து காண்பிக்க வேண்டும் என்று சொன்னால் எப்பயுமே பரிசேயர் இப்படிதான் பரிசுத்தமாக இருப்பார்கள். ஆமென். மற்றவர்களை முன்பதாக வைச்சு இவனை போல நான் என்ன பண்றதில்ல இல்லை. அடுத்த வசனம் சொல்லுகிறது,
வாரத்தில் இரண்டு தரம் உபவாசிக்கிறேன்,
அவனுடைய எண்ணம் சிந்தனை எல்லாம் என்னவா இருக்கு சொன்னா தன்னுடைய சுய நீதி. நான் வாரத்துல ரெண்டு நாள் என்ன பண்றேன் சொல்லுங்களேன்?
உபவாசிக்கிறேன், உபவாசிக்கிறேன்.
உபவாசிக்கிறேன்.
சம்பாத்தியத்தில் எல்லாம் தசமபாகம் தசமபாகம் செலுத்தி வருகிறேன்.
என் சம்பாத்தியத்தில் எல்லாம் நான் உபவாசமா இருக்கிறேன். நான் சம்பாதிக்கிற சம்பாத்தியத்துல சம்பளத்துல என்ன பண்றேன்?
தசமபாகம்
தசமமாக செலுத்துகிறேன். அப்புறமா என்று தனக்குள்ள என்ன பண்றானா? ஜெபம் பண்ணுகிறான். ஆமென். எப்பவுமே தேவனிடத்துல தன் சுய நீதியை என்ன பண்றான்னா பரிசேயன் காண்பிக்கிறவனா இருக்கிறான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்போ நம்ம பார்த்து மற்ற நம்ம நாம எப்படி இருக்கிறோம்? இப்போ நாம நிற்கிறோம், நம்ம அக்கம் பக்கத்தில் பார்த்தோம்னா ஆ நமக்கு நல்ல பாடல் என்ன பண்ணுது வருது, நம்ம நல்லா பாடுறோம். நல்லா ஜெபிக்கிறவங்க என்ன நினைக்கிறாங்க? நம்ம நல்லா ஜெபம் பண்ணுறோம், கர்த்தர் நமக்கு நல்ல வரத்தை என்ன பண்ணியிருக்காரு, கொடுத்துருக்கிறாரு. கர்த்தர் நமக்கு நல்ல தாழ்ந்து. அப்போ நல்லா பாடாதவர்களை நம்ம பார்த்து என்ன பண்ணுறோம்? அற்பமாக எண்ணுகிறோம், கிண்டல் பண்ணுறோம், கேலி பண்ணுறோம். ஆமென். தேவனுக்கு முன்பதாக உங்களுடைய சுய நீதி என்ன பண்ணுங்க? ஆமாம், செக் பண்ணி பார்க்கணும். அதனால தான் பவுல் சொல்கிறாரு, என் சுய நீதியின் பிரகாரமாக நான் இதை பெற்றுக்கொண்டேன் என்று எண்ணுகிறது இல்லை.
இல்லை.
ஆமென்.
ஆமென்.
பிலிப்பியர்ல சொல்றாரு அந்த மூன்றாவது அதிகாரத்தில்.
நான் அடைந்தாயிற்று.
ஆ வாசிக்கலாம்.
சகோதரரே, அதை பிடித்துக் கொண்டேன் என்று நான் எண்ணுகிறதில்லை,
சகோதரரே, அதை நான் பிடித்து கொண்டேன் என்று சொல்லுங்களேன்.
எண்ணுகிறதில்லை, எண்ணுகிறதில்லை,
எல்லாரும் சொல்லுங்க, எண்ணுகிறது இல்லை.
இல்லை.
ஆமென்.
ஆமென்.
நான் அதை பிடித்து கொண்டுகிறேன் என்று எண்ணுகிறது இல்லை. எல்லாம் எனக்கு தகுதியானவைகள் தான், அவையெல்லாம் எனக்கு என்ன இல்லை, தகுதி இல்லை. ஆனால் நான் ஒன்று செய்கிறேன், என்னன்னா பின்னா இவையெல்லாம் எனக்கு இருந்தும் இவை எல்லாவற்றையும் நான் என்ன பண்ணுறேன், ஒதுக்குகிறேன், மறக்கிறேன்.
பின்னான மறக்கிறேன்.
இவையெல்லாம் எனக்கு தேவையில்லை. ஏன்னா கிறிஸ்துவை எனக்கு முன்பாக நான் பண்ணுறேன், வச்சிருக்கிறேன். ஆமென், ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆனால் தான் சொல்றாரு பதிமூன்றாவது வசனத்தை, சாரி
கிறிஸ்து இயேசு.
பத்தாவது வசனத்தை வாசிக்கப்படுவது, பதினோராவது வசனத்தில் வாசிக்கப்படுது.
இப்படி நான் அவரையும் அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையையும் அவருடைய பாடுகளின் ஐக்கியத்தையும் அறிகிறதற்கும் அவருடைய மரணத்திற்கொப்பான மரணத்துக்குள்ளாகி எப்படியாயினும் நான் மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுந்திருப்பதற்கு
ஆ ஆ ஆ ஆ எப்படி ஆகிலும் அவருடைய சித்தம், அவருடைய திட்டம், அவருடைய தீர்மானத்தை அங்க சொல்கிறார். எப்படி ஆகிலும் நான் என்ன பண்ணேன்னா, மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுந்திருப்பதற்கு நான் என்ன பண்ணோம்?
மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுந்திருப்பதற்கு தகுதியாகும்படிக்கு தகுதியாகும்படிக்கு
பவுல் எழுதுறார் சபைக்கு, நான் தகுதி ஆக வேண்டும். ஆமென், ஹல்லேலூயா. இன்னைக்கு சபைக்கு ஒரு பத்து வருஷம் தொடர்ந்து போயிட்டுமானா, நான் தான் யாரு முதல்ல சபையில் முதல்ல நான் தான் நிற்கணும். என்னை விட்டுட்டு ஆமாம் பின்னாடி வரங்கள நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நிற்க வைக்கிறீங்களே அப்படின்னு நிறைய சபைகளில் பிரச்சனை, நபே நிறைய சபைகளில் போராட்டம். ஆமென். என்னை விட்டுட்டு பின்னாடி வரவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க இவங்க? சான்ஸ் கொடுக்குறாங்களே. சான்ஸ் என்ன? கர்த்தரை உயர்த்தத்துக்கு சபையில் தான் உயர்த்தணுன்ற ஒரு இதுவே இல்லை. கர்த்தர் தனிமையை பார்க்கிறார். நீ தனிமையாக இருக்கும் போது கர்த்தரோடு எப்படி உறவாடி கொண்டிருக்கிறாய் என்பதை கர்த்தர் நம்முடைய இருதயத்தை என்ன பண்றாரு? பார்த்து கொண்டிருக்கிறார். மற்றவர்களுக்கு முன்பதாக நான் நீதிமான் என்று சொல்லுவது முக்கியம் கிடையாது. நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில நாம் எப்படி நடந்து கொள்கிறோம்? ஒரு மணி நேரம் தனியாக இருக்கிறோன்னா அந்த தனிப்பட்ட வாழ்க்கையில நாம் எப்படி நடக்கிறோம், என்ன சிந்திக்கிறோம், என்ன யோசிக்கிறோம், எப்படி கர்த்தருடைய காரியத்தில் பிரியமா இருக்க வேண்டும் என்று நினைக்கிறோம், அதுதான் ரொம்ப முக்கியம். ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதனால தான் பவுல் சொல்றாரு, எப்படியாகிலும் நான் என்ன பண்ணணும், கர்த்தருடைய வருகையில உயிரோடு எழுந்து கொள்ளணும். ஆமென். அநேகர் முந்தி வரலாம், முந்திரி முந்தினோர் அநேகர் என்னமாய் மாறுவாங்க? ஏன் பிந்தினோராய் மாறுறாங்கன்னு சொன்னா முந்தி இடத்தை தேடுகிறார்கள். ஆமென். முந்தின இடத்தை தேடுறாங்க, அதனால தான் பிந்தினோரை என்ன பண்றாங்க, மாறுறாங்க. ஏன் முந்தின இடத்தை தேடி பிந்தினோராய் மாறுகிறான்னு சொன்னா அவர்களுக்குள்ளாக ஒரு வெறுப்பு வருகிறது. பிந்தினவர்களை பார்க்கப்படும், ஆ இவங்க மட்டும் நல்லா பாடுறாங்களே. ஆமென், ஆமென் சொல்ல மாட்டேன்றீங்க பாருங்க. இவங்க மட்டும் நல்லா பாடுறாங்க, இவங்க மட்டும் நல்லா ஜெபம் பண்றாங்களே, நமக்கு அந்த காரியம் வரலையே அப்படின்னு நமக்குள்ளாக நம்முடைய மனதிலே நினைக்கப்படும் போது கர்த்தர் நம்மை தள்ளுகிறவராக இருக்கிறார். ஆமென். என்றைக்குமே நாம் முந்தின இடத்தை என்ன பண்ணக்கூடாது, தேடக்கூடாது. பிசாசு கூட என்ன என்ன நினைச்சான்னு சொன்னா, எப்படியாகலும் அந்த சிங்காசனத்தில் நாம் என்ன பண்ணணும் சொல்லுங்களேன், உட்காந்துடணும். அந்த ஆராதனையே அவன் என்ன பண்ணான், அனுபவிக்கணும். கர்த்தர் அதாவது கர்த்தரை துதிக்கிறது போல அவனை துதிக்க வேண்டும் என்று அவன் விரும்பினான். எப்போ? அவனுடைய மனசுல கொஞ்சம் நினைச்சான். கர்த்தர் அப்பவே என்ன பண்ணிட்டாரு? அவனை முன்னாடி தான் வச்சிருந்தாரு. ஆமென். அவனுக்கு ஆராதனைக்குரிய தகுதிகளை என்ன பண்ணாரு? கொடுத்திருந்தார். கீத வாக்கியங்களை கொடுத்திருந்தார், நாதசுரத்தை கொடுத்திருந்தார், மேல வாத்தியங்களை என்ன பண்ணாரு? கொடுத்திருந்தார். ஆமென். ஆனா அவனுக்குள்ளாக என்ன வந்தது? மேட்டிமையான எண்ணம் வந்திருந்தது. நல்லா கவனிக்கணும். நமக்குள்ளாக இந்த சிந்தனை வரக்கூடாது. நம்முடைய சிந்தனை எல்லாம் என்னவா இருக்கணும் தெரியுமா? எப்படியாகலும் கர்த்தருடைய வருகையில், எப்படியாகலும் கர்த்தருடைய வருகையில் முதலாவது உயிர்த்தெழுத வேண்டும். ஆமென். எப்படியாகிலும் அதற்கு நாம் பிரயாசப்படணும் வேணுமே தவிர, சபையில் மனுஷர்களுக்கு முன்பதாக நாம் நின்று பாடினாலும் சரி, துதித்தாலும் சரி, சத்தியத்தை போதித்தாலும் சரி, உண்மையாக இருந்தால் தான் இந்த உயிர்த்தெழுதலை நாம் என்ன பண்ண முடியும்? பெற்றுக்கொள்ள முடியும். இங்கு கொஞ்சத்தில் உண்மையாக இருக்கிறவன் அநேகத்தின் மேலே என்னவா இருப்பான்? அதிகாரியாய் வைக்கப்படுவான். அந்த உண்மை ரொம்ப முக்கியம். ஆமென். பொறாமை நமக்கு இருக்கக்கூடாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு சபை என்று சொன்னால், நான் இங்கேன்னு சொல்லலை, எங்கே வேண்டுமானாலும் சபையாக இருந்தால் அந்த சபை ஒரே ஒரு கையில் இருக்கிற ஐந்து விரல்களைப் போல தான் இருக்கும். ஆமென். ஒரு விரல் உயர்ந்திருக்கும், ஒரு விரல் சின்னதாக இருக்கும். ஆமென். இப்படி தான் சபை இருக்கும். ஆனால் கர்த்தர் தாழ்ந்தவனையும் கர்த்தர் என்ன பண்ணுவார்? உயரத்தில் கொண்டு வந்து நிறுத்துவார். ஆமென் சொல்ல மாட்டேன்ற பாருங்களேன். ஹல்லேலூயா. நாம் முன்னானவளை எப்போ மறக்கிறோமோ இதெல்லாம் நமக்கு தகுதி இல்லை. நம்முடைய தகுதி என்ன தெரியுமா? எப்படியாகிலும் கிறிஸ்து வருகையில், முதல் வருகையில் நம்ம என்ன பண்ணோம்?
உயிரோடு எழுந்திருப்பதற்கு.
உயிரோடு எழுந்துக்கணும். அதுதான் திட்டமே.
ஆமென்.
அதுக்காக தான் நம்ம சபைக்கு வருகிறது. ஆமென்.
ஆமென்.
பின்பதாக எல்லா ஆசீர்வாதமும் நமக்கு வரும்.
ஆமென்.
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 ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அவருக்கு அதனால தான் சொல்றாரு, நான் மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுந் எழுந்திருப்பதற்கு தகுதி ஆகும்படிக்கு அவருக்காக, சொல்லுங்கள், அவருக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று விட்டுட்டேன்.
தகுதியாகும்படிக்கு அவருக்காக எல்லாவற்றையும் எல்லாவற்றையும் நஷ்டம் என்று விட்டேன் விட்டு குப்பையுமாக எண்ணுகிறேன்.
ஆமென். அதை என்ன பண்றேன் நான்? குப்பையுமாய் எண்ணுகிறேன். எவை அவை எல்லாம் எனக்கு மேன்மையாய் வருகிற எல்லாவற்றையும் நான் என்ன பண்ணிட்டேன்? கிறிஸ்துவுக்காக அது நஷ்டம் என்றும் குப்பையுமாய் என்ன பண்ணிட்டேன்? எண்ணுகிறேன், ஒதுக்கிட்டேன். ஆமென். நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா, கானானுக்கு அழைத்து வரும்போது, இஸ்ரவேல் ஜனங்களை கானானுக்கு அழைத்து கொண்டு வரும்போது கர்த்தர் என்ன பண்ணார்னா, முன்னானவைகளை நாடி போக சொன்னார். உனக்கான ஒரு கானான் வைத்திருக்கிறார் என்று சொல்லி, உனக்கு பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை கொடுப்பேன் என்று சொல்லி வாக்குத்தத்தம் பண்ணி நடத்துகிறார். ஆமென். இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தினாரா இல்லையா? நடத்தினார். மோசே கொண்டு நடத்தப்படும் போது எண்ணாகமம் புஸ்தகத்தில் சொல்லப்படுகிறது, பதினோராவது அதிகாரத்தில் ஐந்தாவது வசனத்தில், அவர்கள் மீண்டும் எகிப்தை என்ன பண்றாங்க? என்ன பண்றாங்க?
திரும்பி பார்த்தார்.
திரும்பி பார்க்கிறாங்க. ஹல்லேலூயா. எண்ணாகமம் பதினோராவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தில் வாசிக்கப்படும்போது,
நாங்கள் எகிப்திலே
நாங்கள் எகிப்திலே
கிரயமில்லாமல் சாப்பிட்ட மச்சங்களையும்
கிரயமில்லாமல் சாப்பிட்ட, அதாவது விலையே கொடுத்து வாங்காத மச்சங்களையும் வெள்ளரி காய்களையும் கொமட்டி காய்களையும் கீரைகளையும்
மச்சங்களையும் வெள்ளரி காய்களையும் கொம்மட்டி காய்களையும் கீரை வகைகளையும் வெள்ளங்காய் வெள்ளங்காய் வெங்காயங்களையும் வெள்ளை பூண்டைகளையும் நினைக்கிறோம்
வெங்காயங்களையும் வெள்ளை பூண்டுகளையும் நாங்கள் என்ன பண்றோம்?
நினைக்கிறோம்.
அவருடைய எண்ணம் எங்க போச்சு பார்த்தீங்களா? உன்னை பாலும் தேனும் ஓடுகிற நதிக்கு உன்னை அழைத்தால் நாம எங்க திரும்பி பார்த்தாங்க அவங்க? மீண்டும் எகிப்தை திரும்பி பார்க்குறாங்க. சாப்பிட்ட உணவுகளை என்ன பண்றாங்க? திரும்பி பார்க்குறாங்க. ஆமே, இதெல்லாம் பார்க்கலாமா? நமக்கு எங்கே இருக்கிறது? நமக்கு முன்பதாக என்ன இருக்குது? பால் இருக்குது, தேன் இருக்கிறது, பசுமையான இடம் இருக்கிறது, தேசம் இருக்கிறது. அதை பார்ப்பதை விட்டுட்டு வனாந்தர பாடுகள் அவசியம்தான். ஏன்னா ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இடையிலே பிரச்சனைகளும் போராட்டங்களும் நிந்தைகளும் அவமானங்களும் தூஷணங்களும் வரதான் செய்யும். ஆமென். நம்முடைய நோக்கம் என்ன? நம்முடைய சிந்தை என்ன? நம்முடைய தீர்மானம் என்ன? நம்முடைய கூர்மையான பார்வை என்ன என்பதை நாம் என்ன பண்ணியிருக்கணும்? அறிந்திருக்க வேண்டும். ஆமென் சொல்ல மாட்டேன்ற பாருங்களேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இவர்களுடைய எண்ணம் எல்லாம் வெள்ளை பூண்டின் மேலும் வெங்காயத்தின் மீதும் கொம்ம வெள்ளரி காய்கள் மீதும் கொம்மட்டி காய்கள் மீது தான் எண்ணம் போகுது. ஆமென். எதிரே உனக்கு பாலும் தேனும் வைக்கப்பட்டிருக்கிறதை அன்றைக்கு இஸ்ரவேல் தேசத்தார் என்ன பண்ணாங்க? மறந்தார்கள். ஆமென். எகிப்தை போலதான் எகிப்து நம்மை என்ன பண்ணா? எளிதில் விடாது. நாம சாப்பிட்ட சாப்பாடு நம்ம எளிதில் என்ன பண்ணாது? விடாது. அந்த ஹோட்டலில் ரொம்ப ஆமாம் அருமையாக இருக்கும். அந்த ஹோட்டலில் போய் சாப்பிட்டு பாருங்களேன். நாங்கள் ஃபேமிலியாக போனால் அந்த ஹோட்டலில் தான் என்ன பண்ணுவோம்? சாப்பிடுவோம். அந்த ரூட்டில் போனாவே அந்த ஹோட்டலில் நம்ம என்ன பண்ணுறோம்? ஆமாம், காரையோ வண்டியை நிறுத்தி என்ன பண்ணுவோம்? சாப்பிடுவோம். ஏன்னா ஏற்கனவே அந்த டேஸ்ட்டை என்ன பண்ணிட்டோம்? ருசி பார்த்துட்டோம். அதனால் அந்த டேஸ்ட் என்ன பண்ணல, நம்ம விடலை. அது போல தான் எகிப்து என்பது பாவத்தினாலே அடிமைப்பட்டிருந்த ஜனங்களை விடுதலையாய் மாற்ற வேண்டும் என்று கர்த்தர் தீர்மானித்த போது எல்லாரும் கடந்து வந்துட்டாங்க. பாதி வழியில வந்து எகிப்தை மீண்டும் என்ன பண்ணுறாங்க? திரும்பி பார்க்குறாங்க. அதுவும் எதை சாப்பிட்டாங்களாம்? என் எதை சாப்பிட்டாங்க? எகிப்தில் மச்சங்களை சாப்பிட்டாங்க, வெள்ளரி காய்களை சாப்பிட்டாங்க, கொம்மட்டி காய்களை சாப்பிட்டாங்க, வெள்ளை பூண்டுகளை சாப்பிட்டார்கள், வெங்காயங்களை சாப்பிட்டாங்க. ஆமென், ஹல்லேலூயா. இதை திரும்பி பார்க்கிற ஜனங்களாய் அன்றைக்கு இருந்தார்கள். ஆமென். எகிப்து நம்ம எளிதிலே விடாதான், அவர்களை எளிதிலே விடலை. அதே போல தான் பாவம் நம்ம என்ன பண்ணாது, எளிதில் கர்த்தரிடத்தில் சேர விடாது. ஆமென். கர்த்தருடைய சமூகத்துக்கு வந்துட்டுன்னு வச்சிங்களேன், கொஞ்சம் உலகத்தின் சிந்தனைக்கு இடம் கொடுத்துட்டா உலகம் நம்ம எடுத்து விடும். ஆமென், ஹல்லேலூயா. கொஞ்சம் தூக்கத்துக்கு இடம் கொடுத்துட்டா தூக்கம் நம்ம என்ன பண்ணுறோம், இழுத்துன்னு போயிடும். ஆமென். பிசாசு ஏறி உட்காந்து என்ன பண்ணுவான்? டான்ஸு ஆடுவான். ஆமென், ஹல்லேலூயா.